என் அன்பு தமிழ் நண்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனம் மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENATCHI மருத்துவமனை, ஓமலூர். இப் இப்பகுதியில் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்கு உண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். இன்றைய மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலம் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். தற்போது அவர் எழுதிய பயனிலை சொல்லாமை அதிகாரத்தில் ஆறாம் குறள், இது எண்ணிக்கைப்படி நூற்றி தொண்ணூத்தி ஆறாம் குறள். குறள் என்னவென்றால், பயனில் சொல் பாராட்டு வரை மகன் எனல் மக்கட் பதடி எனல். பொருள், பயனற்ற சொற்களையே பல காலம் சொல்பவன் மனிதன் என எண்ண வேண்டாம், மனிதர்கள் பதர் போன்றவன் என்றே சொல்வார்கள். கதையை பார்ப்போம். மோகன சுந்தரம் பஞ்சாயத்து யூனியன் தலைவர், யாவருக்கும் அறிமுகமானவர், மாநில ஆளுங்கட்சியை சேர்ந்தவர், எம்எல்ஏ, எம்பி, மந்திரி என யாவருக்கும் நன்கு பரிச்சயமானவர். அந்த பஞ்சாயத்து யூனியன் நம்பிக்கை நட்சத்திரம் அவர். சுகுமார் அந்த ஊர் முன்னணி செல்வந்தர், மனிதநேயம், சமூக சேவை, தர்ம சிந்தனை உள்ளவர் சுகுமார். மோகன சுந்தரத்தை பற்றி நன்கு அறிந்தவர் சுகுமார். மக்கள் எதிர்பார்ப்பு வேறு, நடக்கப் போவது வேறு என்று சுகுமார் நன்கு அறிவார். தொழில் சேவை தொடர்புகள் மூலம் மோகன சுந்தரத்துடன் பழகியதில் அவர் தன்னை பிரபலப்படுத்துவதற்கு, அதிகாரம் செய்வதற்கு, பணம் சேர்ப்பதற்கு மட்டும் நினைப்பவர் என்பது சுகுமாரின் யூகம். சரியான யூகம்தான். மோகனம் என்றால் கவர்ச்சி, சுந்தரம் என்றால் அழகு. தன் பெயருக்கு ஏற்றாற்போல் தன் அழகு வார்த்தையால் பிறரை கவர்ந்து தன் வேலையை முடித்துக் கொள்வார். தன் விவசாய நில பிரச்சனை, தரகு தொழில் பிரச்சனை தீர அரசியலில் நுழைந்தவர். சொற்ப செலவு, கவர்ச்சியான வார்த்தை ஜாலம் கொண்டு மக்கள் ஆதரவு பெற்று அதன் மூலம் அரசியல் ஏணிப்படி ஏறி இன்று பதவியில் உள்ளார். கோவில், பள்ளி, சாலை, குடிநீர், அனாதை விடுதிகள் என பல பஞ்சாயத்து வேலைகளை செய்ய தொடங்கினார். சட்டமன்ற தொகுதி, பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி நிதிகளை இவற்றுக்கு பெற்றுக்கொள்வார். இவைகளை மிகவும் உபயோகமாக சிறப்பாக செய்ய ஊர் தனக்காரர்களிடமும் டொனேஷனும் பெற்றுக்கொள்வார். அரசு தரும் நிதியையும் கேட்டு பெற்றுக்கொள்வார். முடிவில் அவை ஒரு வழியாக நிறைவேறும் போது தனக்கென ஒரு பெரும் தொகை வரும்படி பார்த்துக் கொள்வதுடன் சம்பந்தப்பட்டவர்களுக்கு மாலை, மரியாதை, பாராட்டு என ஏற்பாடு செய்து அவர்களை மகிழ்வித்து விடுவார்.
குடிநீர் இணைப்பு, புது கட்டிட வரி விதிப்பு, கான்ட்ராக்ட் விடுதல் எல்லாவற்றிலும் சட்டம் இடம் கொடுத்தாலும் தான் சொந்தமாக ரிஸ்க் எடுத்து அவர்களுக்காக செய்வதாக கூறி செய்து ஆதரவும் ஆதாயமும் அடைந்து விடுவார். சுகுமார் அனாதை சிறு சிறார் விடுதியையும் அதை சார்ந்த பள்ளியையும் ஏற்பாடு செய்தார். அனாதை சிறாரை தேர்ந்தெடுப்பது சொந்த நிலம் கொடுத்தாலும் அதை பயன்படுத்துவது வரை பல சட்ட சிக்கல்கள் இருந்தன. மோகன சுந்தரம் இதில் முன் வைத்து இழுத்தடித்தார். பஞ்சாயத்து அலுவலக பணியாளர்கள் அவரும் சுகுமாருக்கு தெரிந்தவர்களே. பள்ளி விடுதிகளில் மோகனசுந்தரம் தன் கட்சிக்காரர்களுக்கு தெரிந்தவர்களை நியமிக்க கட்டாயப்படுத்தினார். இதில் தகுதி இல்லாத மாணவர், ஆசிரியர், பணியாளர் பெரும்பான்மையர் இருக்கிறதை கண்டு சுகுமார் அதிர்ந்தார். இந்த நியமனங்களுக்கு மோகனசுந்தரம் கவர்ச்சியாக உண்மையில் தகுதி உள்ளவர்களாக காண்பித்து பேசினார். ஆனால் பஞ்சாயத்து அலுவலக பணியாளர் மூலம் அவர்களிடம் மோகனசுந்தரம் பணம் வாங்கி இப்படி செய்வதாக சுகுமார் அறிந்தார். இதனால் சுகுமார் ஒத்துக்கொள்ளவில்லை. மோகனசுந்தரம் பஞ்சாயத்து தற்காலிக பணியாளர்களை பணி நிரந்தரமாக்குவதாக காரண காரியங்கள் பேசி ஃபைல் தயாரித்து அதற்கே தனக்கு வேண்டுவதை கேட்டு பெற்றுக் கொண்டு இருந்தார். ஆழ்துளை கிணறுகள் உருவாக்க மந்திரி சம்பந்தப்பட்ட கம்பெனிகளுக்கு ஒர்க் ஆர்டர் பொருள்களுக்கு கொடுத்தாலும் அதிலும் கட்டிங் பெற்றுக் கொண்டார். மந்திரிகள் பினாமிகள் என்பதால் அவர்களும் மௌனம் சாதித்தனர். சுகுமார் தனக்கு தெரிந்தவர் மூலம் விசாரித்ததில் சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் கட்சி மேலிடம் யாவும் மோகனசுந்தரம் சாமர்த்தியம் அனுபவித்ததால் அறிந்திருந்தும் கடுமையான நடவடிக்கைகள் எடுத்தால் கட்சியை பலவீனப்படுத்திவிடும் என எண்ணுவதாக அறிந்தார். கட்சியினருக்கு வேலை வாய்ப்பு, மந்திரி மற்றும் பல பினாமி கம்பெனிகளுக்கு பெரிய வியாபாரம், மக்களிடம் கவர்ச்சி பேச்சு கட்சி வளர்ச்சிக்கு உபயோகப்படலாம் என்று என்ன வைத்துவிட்டார் மோகனசுந்தரம். சுகுமார் பள்ளி விடுதி வேலை முடித்து தனக்கு வேண்டியவரின் விருப்பம் என கூறி ஆசிரியர், பணியாளர் தங்குவோர் தேர்வு தம் விருப்பத்திற்கேற்ப செய்து கொண்டார். பஞ்சாயத்து பணியாளரும் சுகுமார் போன்றே இனி மோகனசுந்தரத்தின் கவர்ச்சியில் பேச்சுக்கு மதிப்பளிக்காமல் தங்கள் சொந்த ஆலோசனைப்படி யோசனைப்படி செயல்பட முடிவு செய்தனர். அவர்களுக்கு தெரியும், ஒருவர் பலரே பல நாள் ஏமாற்ற முடியாது என்று, காலம் வரும் என்று காத்திருக்கின்றனர். இத்துடன் இக்கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, ஒருவரை நாம் ஒரு முறை ஏமாற்றலாம், பல முறை ஏமாற்றலாம், பலரும் ஏமாறலாம். ஆனால் இந்த காலத்தில் ஏமாற்றுபவர்கள் அதிகம் உண்டு, ஏமாறுபவர்களும் அதிகம் உண்டு. இதில் ஒரு நுணுக்கம் என்னவென்றால், ஏமாறுபவர்கள் ஏமாற்றுபவர்களை தண்டிக்க முடியாத சூழ்நிலை பல உள்ளது. ஆனால் அதனால் தாங்கள் பாதிக்கப்படாமல் இருப்பதற்காக அவர்கள் பெரும்பாலானோர் அந்த மாதிரி சூழ்நிலையிலிருந்து விலகி தம்மை காத்துக் கொள்கின்றனர். அவர்களை பொறுத்தவரையில் ஏமாற்றுபவர்கள் மதிக்க தகுதா தகுதி அல்லவர்கள் என்று அவருக்கும் புரியும். ஆனால் நடவடிக்கைகள் எடுக்க முடியாத சூழ்நிலைகள் பல பலவற்றை நம்ம பார்க்கிறோம். இதனை திருவள்ளுவர் உணர்ந்து மனித வாழ்வில் மனிதர்கள் போக்கு எப்படி இருக்கும் என்பதை அக்காலமே உணர்ந்துள்ளார். இவர்களை கண்டுகொண்டு மனிதர்கள் தங்கள் வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று இக்குறள் மூலம் அவர்களை வலியுறுத்துகிறார். இத்துடன் கதை முடிகிறது. வேறொரு குறளுடன் அதன் பொருளுடன் கதையுடன் கருத்துடன் மீண்டும் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENATCHI மருத்துவமனை, ஓமலூர். இக்குற இக்கதையில் வரும் கருத்தும் கதையும் பொருளும் கற்பனையானவை, யாரையும் எதையும் குறிப்பிடுவது அல்ல. அவை கதை சொல்ல வந்தவை. இக்கதையில் உபயோகப்படுத்தப்பட்ட படங்கள் வலைதளத்தில் எடுக்கப்பட்டது. அதற்கு எங்கள் நன்றி. இக்கதையினை மற்றவர் கணிப்பு இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். மனங்கவர் முருகனர்களால் தமிழ் மேலும் வளர்ந்து வாழ்வு மலர்ந்திட வேண்டி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.